இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எரேமியா அதிகாரம் 31 வசனம் 13. நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து துக்கத்தோடு காணப்படுகிறீங்க, சஞ்சலத்தோடு இருக்கிறீங்க. ஆனா கர்த்தர் சொல்லுகிறா, உங்க துக்கத்தை மாற்றுவேன், உங்களை தேற்றுவேன், உங்க சஞ்சலம் நீங்க உங்களை நான் சந்தோஷப்படுத்துவேன். பிரியமானவர்களே, எங்களுக்கு தெரிந்த ஒரு சகோதரி, அவங்க கணவர் பயங்கரமாக ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க. பயங்கரமாய் ட்ரிங்க்ஸ் பண்ணி வீட்டில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, போராட்டம். தன்னுடைய கணவரை நினைத்து அவங்க துக்கத்தோடு காணப்படுவார்கள். அந்த கணவருக்காக அந்த சகோதரி செய்கிற காரியம் என்னன்னா, அவர் இரவு நேரத்தில் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு நல்லா தூங்கி கொண்டிருக்கும் போது அந்த கணவருடைய பக்கத்தில் முழங்கால் படியிட்டு கண்ணீரோடு ஜெபிப்பார்கள். பிரியமானவர்களே, காலம் கடந்து சென்றது. அந்த சகோதரியுடைய கண்ணீரின் ஜெபம், தன்னுடைய கணவருக்காக அவங்க ஜெபித்த ஜெபம் வீணாய் போகவில்லை. கர்த்தர் அற்புதத்தை செய்தார். அந்த குடிகார கணவர் ரட்சிக்கப்பட்டார், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார், ஆலயத்துக்கு வர ஆரம்பித்தார், வேத புஸ்தகத்தை சுமக்க ஆரம்பித்தார். குடும்பத்துல ஒரு விடுதலை உண்டானது, அற்புதம் நடந்தது. இந்த சகோதரியுடைய கண்ணீர் மாறியது, துக்கம் மாறியது, சஞ்சலம் மாறியது. கர்த்தர் சந்தோஷப்படுத்தினார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. எந்த காரியத்தை குறித்து நீங்க துக்கத்தோடு காணப்படுகிறீங்க? கர்த்தர் உங்க துக்கத்தை மாற்ற போகிறார், உங்க சஞ்சலத்தை மாற்ற போகிறார், உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார். தேவனை நோக்கி காத்திருங்க, ஜெபியுங்கள். உங்க ஜெபம் வீணாய் போகாது. நிச்சயமாய் உங்க கண்ணீரை துருத்தியில வைத்திருக்கிற தேவன் அதற்கான பிரதிபலனை சீக்கிரத்துல தருவார். ஒரு நாளும் நீங்க ஜெபிக்கிற ஜெபம் அது வீணாய் போகாது. ஜெபிப்போம். எங்க நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. துக்கத்தை மாற்றி தேற்றுவேன்னு சொல்லியிருக்கிறீரே, சஞ்சலம் நீங்க சந்தோஷப்படுத்துவேன்னு சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகள் எந்த காரியத்துக்காக துக்கத்தோடு காணப்படுகிறார்களோ அந்த துக்கங்கள் மாறட்டும், சஞ்சலங்கள் மாறட்டும். கர்த்தர் சந்தோஷப்படுத்துவீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்க துக்கத்தை கர்த்தர் சந்தோஷமாக மாற்றப் போகிறார். உங்க சஞ்சலங்கள் எல்லாம் மாறப்போகிறது. கர்த்தர் அற்புதத்தை செய்ய போகிறார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிற எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.